காட்டூரில் கந்தப்பேனு ஒரு பெரிய வியாபாரி இருந்தான். அவன் தன்னோட பொண்டாட்டி கண்ணம்மா கூடவும் மக சேகரன் கூடவும் மக மங்களத்தோடவும் நல்லா வாழ்ந்து வந்தான். சேகரனுக்கு 18 வயசு ஆகிறப்ப அவன் அவங்க அப்பா கூட வியாபாரத்துலலாம் ஈடுபட்டு அதோட நெளிவு சுழிவுகளையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டான். சேகரனை தன்னோட மாப்பிள்ளையாக்கிக்கிறதுக்கு நிறைய பேர் நானும் நீயின்னு போட்டி போட்டுட்டு வந்தாங்க. கண்ணம்மாளும் மங்களமும் என்ன நினச்சாங்கன்னா, சேகரனுக்கு நல்ல பணக்கார வீட்டு பொண்ணாக பார்த்து கல்யாணம் கட்டி வைக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாங்க. கந்தசாமியோ தனக்கு வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்காக கடன் கொடுத்து உதவி செஞ்ச ராமநாதனோட மகளான லட்சுமியை தன் வீட்டு மருமகளாக்கிக்கலாம் அப்படின்னு விருப்பப்பட்டான். அப்போ கண்ணம்மா அவன்கிட்ட என்ன சொன்னான்னா, தன்னோட மகனுக்கு லட்ச ரூபாய் வரதட்சணை கொடுக்க முன் வந்திருக்கிற கோபாலசாமியோட மகளை ஏற்றுக்கும்படி சொன்னான். ஆனால் கந்தசாமியோ, இங்கே பாரு கண்ணம்மா, பணமெல்லாம் பெருசில்லை, குணம்தான் வேணும். ராமநாதன் இப்போ சிரம திசையில் இருக்கான். ஆனால் அவன் முன்னாடி எனக்கு கொடுத்த பணத்தால் தான் நான் முன்னுக்கே வந்திருக்கிறேன். அப்போவே நான் அவனோட மகளான லட்சுமியை என்னோட மருமகளாக ஏற்றுக்கிறதா சொல்லிட்டேன், அதுபடி தான் நடக்கணும் அப்படின்னு சொன்னான். கண்ணம்மா அதுக்கு, ஏனுங்க நம்மளுக்கு லட்ச ரூபா கிடைக்கிறது விட்டு போட்டு ஒரு தரித்திரத்தையே கொண்டு வந்து நம்ம மகனுக்கு கட்டி வைக்கிறது அப்படின்னு கேட்டா. கந்தசாமி உடனே, இங்கே வாரு கண்ணம்மா, நான் ஒன்று சேகரங்கிட்ட போய் அவன் லட்சுமியத்தான் கண்ணாலம் கட்டிக்கணும் அப்படின்னு வற்புறுத்தவெல்லாம் மாட்டேன். அவன் லட்சுமியை பார்த்து அவளை பிடிக்கலின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டானா அவன் வேற யாரை வேணும்னாலும் கல்யாணம் கட்டிக்கட்டும், எனக்கு எந்த ஆட்சேபனையுமே இல்லை அப்படின்னு சொன்னான். ஒரு நல்ல நாளாக பார்த்து கந்தசாமி அவனோட குடும்பத்து ஆளுகளை எல்லாம் கூப்பிட்டு லட்சுமியை பொண்ணு பார்க்கறதுக்காக ராமநாதனோட வீட்டுக்கு போனான். லட்சுமியை பார்த்து போட்டு கண்ணம்மாளும் மங்களமும் முகத்தை சுழிச்சாங்க. ஆனால் கந்தசாமி தன் மகனோட விருப்பத்தை தெரிஞ்சுக்கிட்டு லட்சுமியையே அவனுக்கு கண்ணாலங்கட்டி வச்சான். கண்ணம்மாளும் மங்களமும் அவங்க வீட்டுக்கு வந்த லட்சுமியை அப்படியே கரிச்சு கொட்டுனாங்க. ஆனால் கந்தசாமியும் சேகரனும் அவளுக்கு பரிஞ்சு பேசுவாங்க அப்படின்னு பயந்து போய் பொட்டி பாம்பா அடங்கி கிடந்தாங்க. இப்படியே 6 மாசங்க லட்சுமிக்கு சுகமாத்தான் கழிஞ்சுது. 7வது மாசத்துல கந்தசாமி நோவு வந்து செத்து போயிட்டாரு. அதனால சேகரை அவனோட வியாபாரத்தை கவனிக்கிறதுக்காக ரொம்ப நேரம் வீட்டை விட்டு வெளியே இருக்க வேண்டியதாக போயிடுச்சு. அதனால கண்ணம்மாளும் மங்களமும் சேர்ந்துட்டு லட்சுமியை படாத பாடுபடுத்துனாங்க, திட்டுனாங்க. வீட்டு வேலைகளையெல்லாம் அவன் மேலேயே சுமத்திட்டு வேளா வேலைக்கு நல்லா சாப்பிட்டு போட்டு ஊரை சுத்துனாங்க. லட்சுமி எல்லாத்தையும் பொறுமையாக சகிச்சுக்கிட்டு வாய் பேசாமல் இருந்தா. அவ தன்னோட புருஷங்கிட்ட தன்னோட மாமியாரும் மங்களமும் சேர்ந்து செய்கிற கொடுமைகளை சொல்லக்கூட இல்லை.
ஒரு தடவை லட்சுமிக்கு பயங்கரமாக காய்ச்சல் வந்துருச்சு. அவ கஷ்டப்பட்டுட்டே வீட்டு வேலைகளை எல்லாம் செஞ்சுட்டு இருந்தா. கண்ணம்மா அப்போ வந்து, ஏ லட்சுமி, நானும் மங்களமும் நாளைக்கு காலையில் கபிலமலை கோயிலுக்கு போக போகிறோம். அதனால் நீ வெடிய காத்தால எந்திரிச்சு எங்களுக்கு சக்கரை பொங்கல் தயார் செஞ்சு கொடு. அதில் முந்திரி திராட்சை ஏலக்காய் எல்லாம் தூக்கலாக இருக்கணும். எடுத்தா நெய் சொட்டோன்னு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போனான். அன்னைக்கு ராத்திரி படுத்த லட்சுமிக்கோ காய்ச்சல் அதிகமாயிடுச்சு. ராத்திரியில நேரம் கழிச்சு வந்த சேகரன் இதை கவனிச்சா. அடுத்த நாள் வெடிய காத்தாலேயே தட்டு தடுமாறி எந்திரிச்சு அவ போகிறத சேகரன் பார்த்தா. அவனும் அவளுக்கு பின்னாலேயே போய் பார்த்தா. அவ தடுமாறி கீழே விழ போகையில அவன் சட்டுன்னு அவளை தாங்கி பிடிச்சா. உடம்பு நெருப்பா கொதிக்கிறத பார்த்துட்டு அவன் என்ன கேட்டானா, லட்சுமி, இந்த காய்ச்சல்ல எதுக்காக நீ வெடியறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சு வேலை செய்ய போன அப்படின்னு கேட்டான். லட்சுமியும் தன்னோட மாமியார் முன்னத்து நாள் ராத்திரியில போட்ட கட்டளையை சொன்னான். சேகரன் அப்போ, நேத்தே உனக்கு காய்ச்சல் இருக்கிறது தெரிஞ்சுமா எங்கள் அம்மா அப்படி சொன்னா? உன்னை இங்கேயே விட்டுட்டு அவங்க மலை கோயிலுக்கு போக போகிறாங்களா? அங்கே போய் சாப்பிட்றதுக்கு சக்கரை பொங்கல் வேற வேணுமா? சரி, நீ போய் படு, நானும் சக்கரை பொங்கலை தயாரித்து கொடுக்குறேன், நீ கொண்டு போய் அதை அவங்கக்கிட்ட கொடுத்துடு அப்படின்னு சொல்லி அவளை படுக்கையில் படுக்க வச்சான். அவன் அரை மணி நேரம் கழிச்சு சமையல் அறையிலிருந்து ஒரு தூக்கோட வந்தான். அதை லட்சுமி கிட்ட கொடுத்து, இவ்வாறு லட்சுமி, இந்த சக்கரை பொங்கலை அவங்ககிட்ட கொண்டு போய் கொடுத்து போடு அப்படின்னு சொன்னான். லட்சுமியும் அப்படியே செஞ்சா. கண்ணம்மாளும் மங்களமும் லட்சுமி கொடுத்த தூக்க வாங்கிட்டு வண்டியில் ஏறி உட்காந்துட்டாங்க. வண்டியில் உட்காந்துட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இங்கே வேறு லட்சுமி, நாங்கள் ராத்திரி 8 மணிக்கு வந்துடுவோம், அப்போ சாப்பாடு தயாராக இருக்கணும், தெரிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்க. சேகரன் வைத்தியரை அழைச்சிட்டு வந்து லட்சுமிக்கு மருந்து கொடுக்க சொன்னான். அவருமே லட்சுமியோட நாடியை பிடிச்சி பார்த்துட்டு, இவளுக்கு இந்த காய்ச்சல் 3 நாளாக இருந்திருக்கணுமே, யாருமே கவனிக்கலையா? பரவாயில்ல பரவாயில்ல, இப்போ வச்சு என்ன அழைச்சிட்டு வந்தியே அப்படின்னு சொல்லி மருந்து கொடுத்துட்டு போனார். சேகரனுமே லட்சுமிக்கு வைத்தியர் சொன்னபடியே மருந்து கொடுத்து ஆகாரமாக கஞ்சியும் வச்சு கொடுத்தான். அப்போ தான் அவனுக்கு தன்னோட தாயும் தங்கையும் சேர்ந்து லட்சுமியை எப்படியெல்லாம் நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறதே புரிஞ்சுது. அவங்களோட அடாத செயலுக்கு முடிவு கட்டணும் அப்படின்னு அவன் தீர்மானிச்சான். அன்னைக்கு ராத்திரி 8 மணிக்கு மலை கோயிலிருந்து வந்த கண்ணம்மாளும் மங்களமும், ஏ லட்சுமி, எங்களை பட்னி போட்டு கொல்லவா நினைச்ச? சக்கரை பொங்கல் செய்ய சொன்னா நீ என்ன செஞ்சு கொடுத்த? வெறும் சாதத்தை தானே, அதில் வெல்லமோ முந்திரியோ திராட்சையோ ஏலக்காயோ ஒன்றும் இல்லை, சப்புன்னு இருக்கிறத எப்படி சாப்பிட்றதுன்னு நினச்ச அப்படின்னு கத்துனாங்க. அவங்க 2 பேரும் சொன்னதை கேட்டுட்டு சேகரன் வீட்டுக்குள்ளே வந்தான். அவன் அவங்க அம்மாவை பார்த்து, ஏனம்மா இப்படி கூச்சல் போடுற?
உனக்கு உன்ற வீட்டில் காய்ச்சலாக இருக்கிற உன் மருமக கிட்ட இறக்கம் கிடையாது. எந்திரிச்சு கூட நடக்கிறதுக்கு சிரமப்பட்ட அவளை வெடிய காத்தால எந்திரிச்சு உங்கள் ரெண்டு பேருக்குமே மலை கோயிலில் போய் சாப்பிட்றதுக்காக சக்கரை பொங்கல் செய்ய சொல்லியிருக்க. ஆனால் அவள் ஒன்றும் அதை தயாரிக்கலை, நான் தான் தயாரித்தேன். அதில் வெள்ளம் இல்லாதங்காட்டி சப்புன்னு இருந்துச்சுன்னு கோவிச்சிட்டியே. இந்த வீட்டில் நீ பரிவோ பாசமோ இரக்கமோ இல்லாமல் நடக்கிறதுனால வாழ்க்கையே சப்புன்னு ஆகிப்போச்சு. இங்கே வாருமா, இனியும் என்றனால பொறுக்க முடியாது. நீ உன்ற மகளை கூட்டிகிட்டு தனியாக வேற எங்காச்சும் போயிரு. இத்தனை நாளாக நீங்கள் ரெண்டு பேருமே அவளுக்கு கொடுத்த தொல்லையெல்லாம் போதும் அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட கண்ணம்மாளும் மங்களமும் அப்படியே பயந்து போனாங்க. லட்சுமி எப்போ, ஏனுங்க வேண்டாம், அவங்க இந்த வீட்லேயே இருக்கட்டும், நம்ம வீட்டு விஷயம் அம்பலத்துக்கெல்லாம் போக வேண்டாம் அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட கண்ணம்மாளும் மங்களமும், லட்சுமி உன்ற பெரிய மனசை எப்படி பாராட்டுறது, எங்களுக்கு இப்போ புத்தி வந்துருச்சு, இனிமே நாங்கள் உன்னை கொடுமைப்படுத்த மாட்டோம், இது வரைக்கும் நாங்கள் செஞ்சதையெல்லாம் மறந்து மன்னிச்சு போடு அப்படின்னு வேண்டுனாங்க. தான் கொடுத்த அதிர்ச்சி வைத்தியோ நல்லா பலன் கொடுத்ததை பார்த்து போட்டு சேகர ரொம்ப சந்தோஷப்பட்டா. இதுக்கப்புறமா கண்ணம்மாளும் மங்களமும் லட்சுமி கிட்ட அன்போடு இருந்தாங்க.